எல்லாம் உரிக்க முடிஞ்ச மகளே. தென்னை மரம் நாட்டி தேங்காய் எடுத்து வழிதான் தேங்காய் கட்டி. இங்க பாருங்க, எப்படி இருந்த பெஸ்ட் கையால இருக்கிறாங்க. மிஷின் இயந்திரங்கள் கண்டுபிடிக்க.
வந்து நான் இந்த ஆக்டர் இந்த நான் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிள்ளாரி அந்த எந்த வந்து பேசுவீங்க. இந்த காலையில் என்ன விஷயம் பார்த்தோம்னா, நான் அம்மா வந்து கிழங்கு கட்டி காய வச்சு தந்தாங்க. இந்த கிழங்கு கட்டி என்ன வந்து காட்டு. இந்த வீடியோ செய்வோம். இந்த காலையில் பார்த்தவங்க வீடியோ பாருங்க. கண்டிப்பாக வந்து பயம் நம்புறா. அது நான் சப்ஸ்கிரைப் பாருங்க. பாருங்க, என்ன
வழிதான் தேங்காய் கட்டி. நான் தேங்காய் கட்டி மகளே. நம்ம என்ன விளையாடுவாங்க. கொஞ்சம் தூக்கி தூக்கி விடணும். நான் முன்னாடி வராங்க.
இங்க பாருங்க மகளே, எப்படி இருந்த பெஸ்ட் கையால நாங்க மிஷின் இயந்திரங்கள் கண்டுபிடி எப்படி வருதுன்னு பாருங்க மகளே. மகளே முதல் இயற்கை காலத்துல முதல் அம்மிக்கு பதிலாக பிளண்டர் அதில் வந்து மகளே. முதல் மக்களே போச்சிருந்தது. இப்போ ஹீட்டர் கப்பில் அமர்ந்துட்டு மகளே. வர மகளே பெஸ்ட் அம்மி, ரெண்டாவது இயந்திரங்கள். நாளை அப்படியே முன்னேறி முன்னேறி ஆனாலும் இன்னும் இடங்களை பாதுகாத்து வராங்க மகளே. சிகிரியா நல்ல பத்திரமான இடங்களை எல்லாம் பாதுகாத்து வராங்க மகளே. இப்போ பார்த்தீங்கன்னா மகளே எல்லாம் உரிக்க முடிஞ்ச மகளே. எவ்வளோ வராங்க என்ன முதல்ல போட்டு வாங்க மகளே. இதுக்கு எண்ணெய் வருதாண்டு இப்போ வரல மகளே. அதனால நம்ம இப்போ என்ன ஓடணும்.
வந்து
தென்னை மரம் நாட்டி தேங்காய் எடுத்து அதை உரிச்சி அதுக்குள்ள இருக்கிற தும்பெல்லாம் உரிச்சி எடுத்து வருவதுதான் தேங்காய். அதை உடைச்சி அதை வெயில் காலத்தில் குடிப்பதற்கும் எண்ணெயெல்லாம் கண்டுபிடிப்பான் குடிக்காங்க. அதை வச்சு கறிக்கு பால் புளிவதற்கும் பயன்படுகிறது. தென்னை மரம் வளர்ந்து நிழல் தருது, தென்னை மரம் வளர்ந்து விறகு தருது, தென்னை மரம் வளர்ந்து தென்னை மரம் பறந்து நான் உருவங்கள் செய்ய உதவுதோ. தென்னை மரம் வளர்ந்து அடுப்புக்கு விறகு தருது. சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட உபகரணங்கள் செய்யலாம், மீன் செய்யலாம், மீன் செய்யலாம். தென்னம்பட்டையை வச்சு குருத்தோலை கட்டுவதற்கு தென்னை மரம் தான் தேவைப்படுது.
ஓ.
மகளே, இந்த பாட்டு உங்களுக்கு விளங்க நினைக்கிறேன். தென்னை மரத்துலையும் தென்னை மரத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி அது வளர்ந்தது நமக்கும் அதுக்கு நமக்கு நன்றி செலுத்துது மகளே. அது வளர்ந்தது பிறகு நீங்க அறிந்து கொள்ளணும் மகளே. மரங்களை போய் உயிர்னா மரங்களை அப்படியே வெட்டுறாங்க, மரங்களுக்கும் உயிர் இருக்கு, அதையும் தெரிஞ்சு கொள்ளுங்க மகளே. இப்போ மரங்களை நம்ம ஒரு வேளை அதுகளுக்கு நன்றி செய்து தண்ணி ஊற்றி நன்றி எல்லாம் செய்து அது நமக்கு பிறங்காலத்தில் நமக்கும் உதவி செய்யும் மகளே. அதுக்கு ஏன்ற அளவு உதவி நமக்கு செய்யும். நேனாஜி.
தம்பி பார்த்த பாட்டு நல்லா இருந்தது. நான் அந்த வீடியோ முடிச்சு சேனலுக்கு வந்துட்டு இந்த வீடியோ இந்த சுற்றிக்குரிய நேற்று போட்ட வீடியோ பார்த்தா போப்பாங்க. நேற்று போட்டு கெப்பிங் பிரியாணி இன்னும் ஐயாசியன் கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டு வராங்க. இந்த வீடியோ பார்த்தா இந்த வீடியோ இப்போ பாருங்க.
ஓ.
எப்படி?
கடும் கஷ்டம் மகளே. அந்த வீடியோ மகளே மிகாக்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. அது அவங்களுக்கு மிக சப்போர்ட்டாக இருக்கு மகளே. உங்களால் முயன்ற உதவி அவங்களுக்கு செய்ய பாருங்க மகளே.
இந்த வீடியோ முடிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். உங்கள் செய்யுங்க கொஞ்சம்.